இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி எட்டு ஜூலை புதன்கிழமை, திருத்திகை, சதயம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் கவலை, மிதுனம் பக்தி, கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சிகம் சிக்கல், தனுசு நோய், மகரம் லாபம், கும்பம் திறமை, மீனம் சாதனை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.